ஒரு அருமையான கேள்வி என்னன்னா, எனக்கு எல்லாமே தெரியுது, இதெல்லாம் தப்புன்னு தெரியும், ஆனா அதை என்னால ஏன் நிறுத்த முடியல அப்படின்றதுதான் கேள்வி. நீங்க எதையெல்லாம் இப்போ உதாரணத்திற்கு நான் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு சொல்றேன், அது நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், நீயும் குடிக்காத, நான் குடிக்க மாட்டேன், நீ குடிக்கான்னு சொல்லிட்டே இருங்களேன், நீங்க பண்ண மாட்டீங்க. ஒரு சோஷியல் ட்ரிங்கராக கூட இருக்கலாம், அதை நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்க, நான் நிப்பாட்டிட்டேன், நீ நிப்பாட்டுறதுக்கு முயற்சி, நான் நிப்பாட்டிட்டேன், நீ நிப்பாட்டுறதுக்கு முயற்சி, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம ஒரு இடத்துக்கு போனா கூட நீ சொல்லிட்டு இப்படியே செய்யறியடான்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்களே என்பதற்காக கூட உளவியலா சைக்காலஜிக்கலா நம்ம அதை நிறுத்த தொடங்குவோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா சிம்பிள், வேற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். நீங்க டிகிரி படிக்கிற சமயத்துல காலேஜ்ல ஏதாவது ஒரு செமினார் எடுத்திருப்பீங்கல்ல, ஏதாவது ஒரு செமினார் எடுத்திருப்பீங்க. நீங்க எவ்வளவு சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலும் அந்த வருடம் முழுக்க 4 வருஷமோ 5 வருஷமோ படிச்சிருந்தாலும் கூட அந்த செமினார் எடுத்த அந்த கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு மறக்கவே மறக்காது தெரியுமா? ஆமா தானே? இன்னைக்கு நமக்கு ஞாபகம் இருக்கும். நான் 21 வயசுல 20 வயசுல யூஜில இந்த செமினார் எடுத்தேன், பிஜில இதை எடுத்தேன் நம்ம சொல்லுவோம். ஏன் 10 பேருக்கு முன்னாடி போயிட்டு அந்த விடயத்தை நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்க ஆழ் மனதுல அவ்வளவு பதிஞ்சிரும். அதை நீங்க செய்ய தொடங்குங்க, அதை நீங்க செய்ய தொடங்குங்க. இப்ப வாட்டரோட பிஹெச் வேல்யூ என்ன? 7. 7 இருந்தாதான் ஒரு நல்ல தண்ணி இல்லையா? நம்ம வாட்டர்ல பாட்டில் அடைச்சு விற்கிறாங்களா, அந்த தண்ணியோட பிஹெச் லெவல் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அப்போ பிளட்டோட ரத்தம் இருக்குல்ல, ரத்தத்தோட பிஹெச் என்ன? நம்ம குடிக்கக்கூடிய பீவரேஜஸ் அது எல்லாமே 2.5 இவ்வளவுதான் இருக்கும். அந்த 7 8 இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தோட இது போய் கலக்கும் போது என்ன ஆகும்? ரத்தத்தோட தன்மை என்னவா மாறும்? அசிட்டிக்கா மாறிடும் இல்லையா? இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்ப நமக்கு மாறிட்டு போட்டுமே, நம்ம பிள்ளைங்களுக்கு மாறணுமா? இப்படி நம்ம யோசிச்சா அப்ப ரத்தத்தை நம்ம என்ன பண்றோம்? நம்மளே பொல்யூட் பண்றோம். யார? நம்ம குழந்தைங்களை. இதை 4 வாட்டி மனசுல சொல்லிட்டு 4 பேர்ட்ட போய் சொல்லிடுங்க, நீங்க அதை செய்யவே மாட்டீங்க. சோ இதுதான் நடைமுறையில கொண்டுட்டு வரதுக்கான பிராக்டிஸ். நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, 4 பேர்ட்ட சொல்லிக்கிட்டே இருங்க, நீங்க அந்த தப்பை செய்ய மாட்டீங்க. எதை செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நீங்க சமூகத்துல இல்ல எதை செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்களோ அல்ல செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அதை நீங்க தொடர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த அரங்கத்திலிருந்து கிளம்பி போகும்போது 2 விடயத்தை முடிவு பண்ணிட்டு போங்க. நீங்களே முடிந்தா சொல்லிட்டு கூட போங்க, சார் இன்னையில இருந்து நான் அதை விட்டுருவேன், இன்னையில இருந்து இதை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், இன்னையில இருந்து இந்த என்னோட பழக்கத்துல நான் ஒன்ன நிறுத்திக்க போறேன், ஒன்ன தொடங்க போறேன், அது லைஃப் லாங் அப்படின்னு சொல்லுங்க. நாளைக்கு யார்கிட்ட சந்திப்பதற்கு யார்கிட்ட பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கோ அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க. நேத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், அதுல ஒரு இது, இன்னையில இருந்து நான் இதெல்லாம் நிறுத்திக்க போறேன், இதெல்லாம் தொடங்க போறேன், நீ இந்த மாதிரி பண்ணு அப்படின்ட்டு 4 பேர்ட்ட சொல்லுங்க. யாராற்ற கிடைக்குமோ குறைச்சல ஒரு 10 பேர்ட்ட மட்டும் சொல்லிடுங்களேன். இந்த செமினார் எடுத்த போது இருந்த நாள் அந்த ஒரு இம்பாக்ட் இருக்கு இல்லையா, அந்த தாக்கம் அது உங்க மனதுல வரும். இதுதான் நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கான ஒரு.
மந்திரம் போடுற மாதிரி உட்காந்து உரு போடுன்னு சொல்றாங்க இல்லையா? 108 முறை சொல்லுன்னு ஏன் சொல்றாங்க? 108 முறை சொல்லும் போது அது மனதுல தானா பதிஞ்சிரும். அதுல இருந்து நம்ம வெளியே வரமாட்டோம். 21 நாள் பிராக்டிஸ்னு தம்பி சொல்ற மாதிரி நம்ம செய்ய தொடங்கிட்டோம்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்துடும். ஆனா நம்ம அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கிறதே இல்லை. நம்ம எடுக்கிறதே இல்லை, அதை அப்படியே விட்டுடுறோம். அதை யாரும் தூண்டுவதற்கு இல்லை. இங்க 9ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னோட ஆசிரியர் ஒருத்தர் வருவார். அவர் சொல்லுவார், கேகேன்னு அவர் பேர். அவர் சொல்லுவார், மூளையில 3 மூளை இருக்கு, ஒன்னு கறி மூளை, ஒன்னு கற்பூர மூளை, ஒன்னு வாழைத்தண்டு மூளை அப்படின்வார். கற்பூர மூளைன்றது என்னன்னா, அப்படி நெருப்பை கிட்ட கொண்டு போனா பட்டுன்னு பத்திக்குமா. கறி மூளைன்னு ஒண்ணு இருக்குமா, கறி. அதுகிட்ட போட்டு ஊதி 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 பண்ணாதான் அது கறி பிடிச்சிட்டு எரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். வாழைத்தண்டு மூளைன்னு ஒண்ணு இருக்கும், அதில் கொண்டு நெருப்பு வச்சுன்னா நெருப்பு தான் அஞ்சு போடுமே தவிர அது பத்தவே பத்தாது அப்படின்வாங்க. கற்பூரமாக இருந்தாலும் கறியாக இருந்தாலும் அதை பத்த வைக்கிறதுக்கு ஒரு நெருப்பு வேணும் இல்லையா, பொறி. அதை யாராவது ஒருத்தங்க வந்து பத்த வச்சாதான் நடக்கும். அந்த நெருப்பு இந்த நிகழ்ச்சியாக இருக்கலாம் நமக்கு. அது சில பேருக்கு டக்குன்னு பிடிக்கலாம், ஒரு சில பேருக்கு பொறுமையா பிடிக்கலாம். ஆனா அதை பத்த வைக்கிறது தான் என்னுடைய வேலை. அதை தான் மூணு நேர வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எந்த இடத்தில் எந்த பொக்கிஷம் இருக்குன்னு நமக்கு தெரியாது, எந்த பெட்டியில் எந்த பொக்கிஷம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம வாழ்நாள ஒவ்வொரு நாளும் திறக்கும் போது அப்ப எந்த நேரம் நமக்கு என்ன நிகழும் என்பது நமக்கு தெரியாது. ஆனா இந்த நேரம் நான் அடிக்கடி பொது மேடைகள்ல உங்களை மாதிரி இல்லாம இளைஞர்கள் இருக்கக்கூடிய மேடைகள்ல சொல்லுவேன், உலகத்தில் இருக்கக்கூடிய 100% மனிதர்களையும் புரட்சியாளனாக மாற்றிவிட முடியாது. ஆனால் உங்களுக்குள் ஒரு புரட்சியாளன் ஒளிந்து கொண்டிருக்கலாம். அந்த புரட்சியாளனை யாராவது ஒருவன் வந்து தட்டி எழுப்பினால் மட்டும்தான் அவன் தட்டி எழுப்பப்படுவான். உனக்குள் ஒருவேளை அந்த புரட்சியாளன் ஒளிந்து கொண்டிருந்தால் அவனை இந்த நிமிடம் இந்த நேரம் தட்டி எழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த வார்த்தை யாராவது ஒரு மனிதனுடைய சரியான நிலத்தில் விளைந்தால் கூட, விழுந்தால் கூட அது விதையாக வரும், அது மரமாக வளரும், அது 10 பேரை கொண்டுட்டு போய் சேர்க்கும். மன நிறைவுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது நமக்கு கிடைக்கும். ஒரு தப்பு நடந்துச்சு, அதை 10 பேர் பார்த்துட்டு போனா. ஒரு தப்பு நடந்துச்சு, நான் அதை கேட்டேன், அந்த 10 பேருக்கு கிடைக்காத ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் எனக்கு கிடைக்கும். என்னை ஊரார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நான் என் மனசாட்சிக்கு சரியா இருந்தேன் என்பது நம்மளால வாழ தொடங்க முடியுமா? அது வாழ்க்கை. நான் சொல்லக்கூடிய சமூக அக்கறை என்பது என்னன்னா, அறத்தமிழன் பேரியக்கம் சொல்லக்கூடிய சமூக அக்கறை தன்னறம் இல்லறம் சமூக அறம்னு சொல்றோம். நான் இந்த மாற்றத்தை நீங்க ஊர் ஃபுல்லா போய் பேசி எல்லார்ட்டையும் இந்த புரட்சியை ஏற்படுத்துங்கன்னு சொல்லவில்லை. உங்களிடம் முதலில் தொடங்குங்கள். நீங்கள் சரியாகி கொண்டால் போதும். தன்னறம் இல்லறம் நம் குடும்பத்தை சரி செய்து கொண்டால் போதும். ஒன்றையும் இரண்டையும் கூட்டினால் 3 என்பது போன்று தன்னறத்தையும் இல்லறத்தையும் கூட்டினால் 3 என்பது சமூக அறம் என்பது கிடைத்துவிடும். அப்போ நான் இந்த உலகத்தை திருத்துவேன் என்று உங்களை நான் அழைக்கவில்லை. ஒருவேளை நான் உலகத்தை திருத்துவதற்கு நான் வருகிறேன் என்று வந்தால் உங்களை வரவேற்று கைகூப்பி நான் வரவேற்கின்றேன், அது வேறு கதை. ஆனால் நாம் இங்கு சொல்லக்கூடிய விடயம், என்னை நான் சரி செய்து கொள்வது, என் பிள்ளைகளை நான் சரி செய்து கொள்வது, இது நம்மளால் இயலுமா? இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னை நான் சரி செய்து கொள்வது. நான் சரியா இருக்கேன், என் பிள்ளைகளை நான் சரி செய்வதற்கான முயற்சிகளை செய்வேன். அவன் எப்படி ஒரு ஆண்டு தான் வரட்டும், ஆனா நான் முயற்சி செய்கின்றேனா? அதை கூட செய்யாமல் நான் தட்டி கழித்து விடுகின்றேனா?
இதுதான் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அறத்தமிழன் பேரியக்கத்தோட முக்கியமான கொள்கைகள்னு சொல்லும்போது உடலினை உறுதி செய்யு சொல்லுவோம். முதல் கொள்கை உடலினை உறுதி செய், அறிவினை பெருகச் செய், அனைவருக்கும் கல்வி கொடுக்கணும். ஸோ உடலினை உறுதி செய் என்பது எங்கிருந்து தொடங்குகின்ற சொன்னா தாய்மார்கள்ட்ட இருந்து தான் தொடங்கும். ஒரு குடும்பத்தினுடைய நிம்மதியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. என் மனைவிட்ட நான் சொல்லக்கூடிய வார்த்தை அது. இந்த குடும்பம், இந்த வீடு நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா அது உன்னால் மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். அந்த படைப்பே அப்படிதான். ஐயா சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா பெண் தெய்வங்களாக இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் இங்கு தியாகத்தால் உருவானவர்கள் தான். அந்த டெடிகேஷன் கொடுக்கக்கூடிய அந்த மன திருப்தி எதுவுமே கொடுக்காது. ஆனா இன்னைக்கு அது எல்லாம் போய்கிட்டே இருக்குது. நான் எனக்காக வாழ்ந்துக்கிறேன்ற சூழ்நிலைகள் போயிட்டு இருக்குது. எனக்காக வாழ்கின்றேன் என்பது 35 வயதுல முடியும், 40 வயதுல கூட முடியும், 50 வயதுக்கு மேல முடியாது. அன்றைக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணும், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணு மட்டும்தான் துணையாக இருக்க முடியும். அதுல எந்த இன்ஃபாக்சுவேஷனும் இருக்காது. அது உண்மையான அன்பு பரஸ்பரமா இருக்கும். அந்த மரம் வளர்வதற்கு காலத்தில் விதையிட்டால் மட்டும்தான் முடியும். 50 வயதுக்கு மேல அந்த மரத்தை உருவாக்கிலாம் கொண்டுட்டு வர முடியாது. அப்ப இந்த குடும்பம், இந்த வேல்யூஸ், இது ரொம்ப முக்கியம். அது உங்களுடைய கையில தான் இருக்கு. வேலுநாச்சியார் அவர்கள் வந்து வெள்ளைக்காரர்கள் விரட்டிட்டு வரும்போது இவங்க வேறு திசையில போயிடுறாங்க, தேடிட்டு வராங்க. தேடிட்டு வரும்பொழுது ரெண்டு திசை பிரியுது, இடது வலதுன்னு சொல்லிட்டு. எந்த பக்கம் போயிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த வழியா ரெண்டு பெண்கள் வந்து தண்ணி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, தண்ணி கொண்டு. அவங்கள்ட்ட போயிட்டு இந்த பக்கம் எங்க போனாங்க ராணி அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அவங்க சொல்ல மாட்றா. ஒரு பொண்ணு தண்ணி எடுத்துட்டு வந்தா சொல்ல மாட்றா. நான் சொல்ல மாட்டேன். சொல்றியா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்றான். இல்லை, நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா என்னுடைய ராணி, நான் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய ராணியை நான் காட்டி கொடுக்க மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. தலையை துண்டா வெட்டி அங்க அப்படியே போட்டுட்டு போயிடுறான். அந்த பெண்ணுடைய தலையை துண்டா, உடம்புலேருந்து துண்டா வெட்டி போட்டுட்டு போயிடுறான். ராணி மறுபடியும் அந்த வழியா வராங்க படைகளோட. அப்போ வந்து பார்க்கும்போது ஒரே கூட்டமா இருக்கு. என்னன்னு விசாரிக்கும் பொழுது, நீங்க எந்த பக்கம் போனீங்கன்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரர்கள் வந்து விசாரிச்சாங்க. அப்போ வந்து இந்த பொண்ணு வந்து நீ எனக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால அவங்க கழுத்தை வெட்டிட்டாங்க அப்படின்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, தான் கழுத்துல போட்டிருந்த ஒரு வைரமாலை எடுத்து அந்த தலையில போட்டு, இந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் இன்னைக்கும் வெட்டுடைய காளியம்மன் சொல்லிட்டு பெரிய கோயிலா இருக்கு சிவகங்கை பக்கத்துல. ஒரு வெட்டுடைய காளி இல்லை, இங்க இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுமே அந்த தியாகத்திற்கு உரியவர்கள் தான். ஏன்னா உங்களுடைய டெடிகேஷன்ல தான் ஒரு சமுதாயமே உருவாகுது. ஒரு பிள்ளை உருவாகிறான்னு கேட்டீங்கன்னா அது தாய் தந்தையினுடைய அவங்க கொடுக்கக்கூடிய அந்த விதை தான் அவன்கிட்ட வளரும். அப்ப எதையெல்லாம் நாம் விதைக்க போகின்றோம், எதையெல்லாம் விதைக்கின்றோமோ அதையெல்லாம் அறுக்க போகின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் எதையெல்லாம் அறுவடை செய்ய போகின்றோம் என்பதை முன்கூட்டியே நினைத்து, எவற்றையெல்லாம் நமக்கு அறுவடையாக எடுக்க வேண்டும் என்பதை நினைத்து நாம் விதைக்கணும் என்றுதான் நம்ம கேட்டுக்கொள்வது.
அன்பை சொல்லிக் கொடுங்க, உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க. உறவே இல்லாம வாழான்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை போயிட்டு இருக்குல்ல, அது இல்ல. சொந்தக்காரன் யாருமே நம்பாதீங்களா சொல்லாதீங்க. சொந்தக்காரங்க அப்படிதான் இருப்பான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இப்ப சொல்ல 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டான். சொந்தக்காரனா குற்றத்தோட தான் இருப்பாங்க, அவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு நிகழ்வுன்னு ஒண்ணு நடக்கும் பொழுது அவன் தான் முதல்ல வந்து நிற்பான். ஃபேஸ்புக்ல இருக்க எந்த ஃப்ரெண்டும் வந்து நிக்க போறது கிடையாது. ரித்துராஜ்னு ஒருத்தன் ஏறக்குறைய நான் ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட ஒரு காணொலி. அவன் யூஎஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவங்க அம்மா மும்பையில தனியா ஒரு பெரிய பிளாட்ஸ்ல இருக்கிறாங்க. 3 மாசமா அவன் தொடர்பு கொள்ளவே இல்லை அவங்க அம்மாவை. போன் பண்றான், சுவிட்ச் ஆஃப்னு வருது, விட்டுட்டான். ஒரு 3-4 மாசம் கழிச்சு வீட்டுக்கு வரான். கதவை தட்டி பார்த்தா திறக்கவே இல்லை. எல்லாரையும் விட்டு கதவை உடச்சி உள்ள போய் பார்த்தா இந்த மாதிரி ஒரு சோஃபால அவங்க அம்மா செத்த நிலையில அப்படியே இருக்கிறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா 3 மாசத்துக்கு மேல ஆச்சு செத்து போயின்னு சொல்றாங்க. எதுக்கு சம்பாதிக்கணும்? அப்ப பணம் மட்டுமே எல்லாவற்றையும் இங்கு கொடுத்து விடாது. அதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதை தாண்டினதுதான் அன்பு, அதை தாண்டினதுதான் பரஸ்பரம், அதை தாண்டினதுதான் ஒரு தாய், அதை தாண்டினதுதான் ஒரு தந்தையோட டெடிகேஷன். இது எல்லாத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்போம். அப்ப அந்த வேல்யூஸை புரிய வைப்போம். ஒரு ரூபாயோட மதிப்பு என்ன நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போறீங்க, இல்ல வெளியில போறோம், வா சினிமாவுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஜயா போரம் மாலுக்கு போறேன்னு கேட்டீங்கன்னா, தம்பி இன்னைக்கு இவ்வளவுதான் 2000 கையில கொடுங்க. ஒரு வளர்ந்த பிள்ளையா இருந்தா இதை நீயே இன்னைக்கு பண்ணுன்னு சொல்லுங்க. அன்னைக்கு தெரியும் அவனுக்கு, இந்த 2000க்குள்ளதான் படம் பார்க்கணும், பாப்கார்ன் வாங்கணும், இதுக்குள்ளதான் நைட்டு டின்னரை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் கணக்கு போடட்டும். இந்த கணக்கே நம்ம கொடுக்கறது இல்லையே. அதனால தானே 1 லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது அது எப்படி செலவு முடியும்னு அவனுக்கு தெரியல. என்ன பண்ணுன்னே தெரியாம கொண்டு போய் எங்கேயோ செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். அப்ப அந்த மதிப்புகளை நாம தான் ஏற்படுத்தணும். ஏற்படுத்தணுமா? ஏற்படுத்த தொடங்குவோம். அவன்கிட்ட கொடுங்க. இந்த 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 மாதத்தினுடைய வரவு செலவு என்னன்னு அவன்கிட்ட சொல்லுங்க. இதை தொடங்குங்க. வீட்டுல குறைந்தது ஒரு 15 வயது 14 வயது பெரிய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க. இதுதான் அப்பாவுடைய வருமானம், இதுதான் அம்மாவுடைய வருமானம், இதுக்குள்ளதான் போயிட்டு இருக்கு. இவ்வளவு ரூபா வாடகை கொடுக்கணும், இவ்வளவு ரூபா மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், அல்லது இவ்வளவு ரூபா நம்மளுடைய EB bill இருக்கு, இவ்வளவு ரூபா நம்ம EMI கட்டிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியுமா? தெரிய வைக்கணும். ஒரு ஆண் குழந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்ணினுடைய வலி என்னன்னு அவன் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பான். அவன் அவளை சாதாரணமான ஒரு சதப்பண்ட மாதிரி பாக்குறான். அவ எவ்வளவு பெரிய உயர்வானவள், அவள் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியம், என்னை பெற்றெடுத்தவள் அவள் தான், உனக்கு ஒருத்தனை ஈன்று கொடுக்க போவது அவள் தான், அவளுடைய மதிப்பு என்னன்றது அவனுக்கு நம்ம சொல்லி கொடுத்திருக்கணும். அப்படி சொல்லி கொடுக்க தவறிய 4 பேரால உருவானாதான் பொள்ளாச்சின்ற ஒரு கேவலமான சம்பவம் தமிழ்நாடு தலைகுனிற அளவு. அப்ப இதை யார் சொல்லி கொடுக்கறது? நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா பெண் ஒரு நிலம் போன்று, அது எதை விதைத்தாலும் அது பன்மடங்காக பெருக்கி அது கொடுக்கும். அது பொருளை கொடுத்தாலும் சரி, அன்பை கொடுத்தாலும் சரி, அறிவை கொடுத்தாலும் சரி, அது அப்படி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமூகம் நம்முடைய சமூகம். இந்த பெண் அடிமை அது இது போக்குவரத்துலாம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா சமூகத்திலும் உலக நாடுகள் வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஒரு பொண்ணு ஆக முடியுமா? ஆக முடியுமா? ஆக முடியாது. இன்னும் எத்தனையோ துறைகள்ல எல்லாம் பெண்ணால போய் உட்கார முடியாது. ஆனா நம்முடைய சமூகம் அப்படிலாம் கிடையாது. வேலுநாச்சியார் ஒரு ராணி, அதற்கு முன்பு எத்தனையோ பேர் வந்து அரசருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கிறார்கள். ஒரு விவசாயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆணு பெண்ணு ஒன்னா சேர்ந்துதான் செய்வான். ஆணை மட்டுமோ பெண்ணை மட்டுமோ வச்சு விவசாயம் செய்ய முடியாது. பெண்ணை எடுத்துட்டோம்னா விவசாயமே செய்ய முடியாது, தெரியுங்களா உங்களுக்கு? அப்படி சரிசமமாக எல்லா வேலையும் ஒன்னாதான் பகிர்ந்து பார்த்திருக்கிறாங்க. இல்ல சின்னவ பெரியவ கூட குறைச்சன்ற விஷயமே கிடையாது. விதை விடுறதுன்னு சொல்லுவாங்க, நெல்லை விதைக்கிறது, அது ஆணு தான் செய்வான். ஆனா நாத்து நடுறதுன்றது பெண்ணு தான் செய்வான். ஆண் நாத்து நட மாட்டான். நடுறதுன்றது பெண்ணு தான். ஏன்னா அது அவ்வளவு நுணுக்கமான பணி, அதனால அவங்கள்ட்ட தான் கொடுப்பான். கட்டு கட்டி தூக்குறது ஆண் தூக்குவான். ஆனா கல் தூத்துறது இருக்கு இல்லையா, நெல்லை தூத்துறது, இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும், நான் பொதுவா சொல்றேன். அந்த தூத்துற வேலை யார் செய்வா? அது பெண்ணு தான் செய்வா. அது நுணுக்கமான வேலை. அப்ப ஒரு பக்கம் கதிரை அடிச்சிட்டு ஒரு பக்கம் தூத்திட்டு இருந்தா அங்க ஆணு பெண்ணு சேர்ந்துதான் அந்த வேலையை செய்யணும். களை பறிக்கிறதுன்றதை பெண்ணு தான் செய்வா. உரம் போடுறது ஆணு தான் போடுவான். வேலி கட்டுறது ஆண் கட்டுவான். ஆனா களை எடுக்கிறது பெண்ணு தான் எடுப்பான். ஏன்னா அவளோட வேலை. அப்போ ஒரு பணின்னும் போது ரெண்டு பேரும் இணைந்து எதெல்லாம் கொஞ்சம் கடினமான வேலையை அதெல்லாம் ஆண் செஞ்சிருக்கான், எதெல்லாம் கொஞ்சம் நுணுக்கமான வேலைகளை அதை பெண் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் சரிநிகர் சமானமா இந்த சமூகத்துல இருந்திருக்காங்க. தமிழ் சமூகத்தை சொல்றேன். இந்த பெண்ணடிமை போக்குவரத்துலாம் அப்புறம். ஆக அந்த மதிப்பை, ஒரு பெண்ணுக்கான மதிப்பை, ஒரு தாய்க்கான மதிப்பை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டு தாயாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு தாயாக இருந்தாலும் சரி, பெண் என்பவள் போற்றுதலுக்குரியன்றதை நம்ம குழந்தைகளுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் ஒரு அறிவார்ந்த சமூகம் உருவாகும். இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சிந்தனையே உங்க கையில தான் இருக்கு. 100% இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சிந்தனை அது அறிவார்ந்த சமூகமாக வர வேண்டுமா, அல்லது கேளிக்கை வேடிக்கைன்னு சொல்லிட்டு நடுராத்திரி 2 மணிக்கு படம் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு தியேட்டர்ல போய் அடிச்சுட்டு நிக்கணுமா என்பது உங்க கையில தான் இருக்கு.